இயேசுவின் நாமத்தினாலே உங்களை வாழ்த்துகிறோம். இந்த நாட்கள்ல தேவனுடைய வார்த்தையை நம்ம பார்க்கும்போது ரொம்ப அதிசயமா இருக்கும். ஏனென்றால் வானத்தையும் பூமியும் உண்டாக்குன தேவன் மனுஷனுக்காக அவர் பலியாக வந்தார். ஏனென்றால் இந்த பூமியில பிறந்திருக்கிற அத்தனை மனிதர்களும் தேவனுக்கு முன்பாக எல்லாரும் பாவம் செய்தவர்களாக, பாவம் அவர்களை மேற்கொண்டு இருக்கிறதுனால ஆண்டவராய் இயேசு கிறிஸ்து இந்த நாட்கள்ல அவர் நமக்காக ஐகாயங்கள் பட்டார். அந்த ஐகாயங்கள் எதற்காக என்றால் எதுக்கோ அல்ல, தேவனுடைய ராஜ்யத்துக்காக. தேவனுடைய ராஜ்யத்துக்கு மனித குலம் அத்தனை பேரும் தேவனுடைய ராஜ்யத்துக்கு வர வேண்டும், அந்த பரலோக ராஜ்யத்துக்கு வர வேண்டும், அந்த மோட்ச ராஜ்யத்துக்கு வர வேண்டும். அப்படியாக ஆண்டவராய் இயேசு கிறிஸ்து எல்லாருடைய பாவத்தையும் அவர் சுமந்து தீர்த்தார். அவருடைய எல்லாருடைய மனிதனுடைய பாவத்தையும் அவர் சுமந்து தீர்த்தார். ஏனென்றால் கை செய்த பாவத்தினாலே அவருடைய கைகளை ஆணிகள் அடிக்கப்பட்டது, கால் செய்த பாவத்தினாலே கால்கள் ஆணிகள் அடிக்கப்பட்டது, விழாவில ஈட்டி கொடுக்கப்பட்டது, இருதயத்தில் சந்த பாவம், சிந்தையில செய்த பாவத்தினால முள்முடி சுமந்தார். அப்படியாக இன்று ஆண்டவராய் இயேசு கிறிஸ்து ஒவ்வொரு சொட்டு ரத்தமும் மனித குலத்துக்காக, மனிதனுக்காக, ஒவ்வொரு மனிதனுக்காக அவர் ரத்தம் சிந்தப்பட்டிருக்கிறது. அந்த விலையேறப்பட்ட ரத்தம் மனித குலத்தை எல்லாத்தையும் பரிசுத்தமாக்குறதுக்காக, மனிதன் பரிசுத்தமாகிறதுக்காக என்னென்ன காரியமோ பண்ணுவோம், எப்படியாவது பரிசுத்தமாயிடணும். ஆனால் ஆண்டவராய் இயேசு கிறிஸ்து மனிதனை பரிசுத்த பண்ண அவர் நினைக்கிறவரா இருக்கிறார். நான் பரிசுத்தரா இருக்கிறது போல நீங்களும் பரிசுத்தரா இருங்கன்னு சொன்னார். தன் பாவத்தை மறைக்கிறவன் வாழ்வடைய மாட்டான், அவை அறிவிக்க பண்ணி விட்டுகிறவனை இரக்கம் பெறுவான். பாவத்தின் சம்பளம் மரணம், கர்த்தராய் இயேசு கிறிஸ்து கிருபை வரமோ நித்திய ஜீவன். அப்படியா பாவத்துக்கு ஒரு சம்பளம் இருக்குது. பாவத்திலேயே மூழ்கி போயிருந்தா அதுக்கு ஒரு சம்பளம் இருக்குது, அதுக்கு நரகம் ஆயத்தமா இருக்குது. அப்படியாக அன்பு சகோதரனே, அன்பு சகோதரி, நீ எந்த சூழ்நிலையில இருந்தாலும் ஆண்டவராய் இயேசு கிறிஸ்து நம்பு. அவர் உனக்காக மரித்து மூன்றாம் நாள் உயிர் தெழுந்திருக்கிறார். நம்பி விசுவாசி, ஆண்டவர் பெரிய காத்து செய்வார். ஆமென்.